என்னதான் விதவிதமாக குழம்பு செஞ்சு சாப்பிட்டாலும் அடுத்து நம்ம மனசு தேடுறது இந்த ரசத்தை தான். அதுவும் சிம்பிளாக பண்ண போகிறோம்.
YouTube family, welcome to Sugan's home. ஒரே நிமிஷத்துல ரசம் வெறும் சுடு தண்ணி வச்சே பண்ண முடியும். அதுக்கு நம்ம ஒரு பத்து நிமிஷம் மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ணா போதுங்க. ஆறு மாசம் வரைக்கும் இந்த பொடி வந்து கெடவே கெடாது. அதுக்கு நம்ம ஒரே ஸ்பூன் மட்டும் எடுத்து சுடு தண்ணியில மட்டும் கலக்குனா வேலையும் ஈஸியா முடிஞ்சிடும். ஹரிபரியான டைம்ல இந்த மாதிரி வேலைகளை சிம்பிளா ஈஸியா பண்ணிடலாம்.
வறுக்கிறதுக்கு அடிகனமான கடாய் எடுத்துக்கணும். இன்ஸ்டண்ட்டாக பண்ணுற ரெசிபிஸ் எல்லாத்துக்குமே நம்ம வறுக்கிற ஒரு பக்குவம் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நான் ஒரு கப் வரமல்லி எடுத்திருக்கேன். வரமல்லியை கருக விடாமல் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. அது வதக்க வதக்கவே நமக்கு வந்து அப்படியே ஸ்மெல்லு சும்மா கம கமன்னு வரும். கருக விடக்கூடாது, கருகுனா அதோட டெக்ஸ்சர் போயிடும். ஒன்று ஒன்றா வறுத்து எடுக்கணும். இது சூடு ஏறினா போதும். ரெண்டாவது துவரம் பருப்பு. துவரம் பருப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். துவரம் பருப்பு நம்ம ரசத்துக்கு நல்ல டெக்ஸ்சர் கொடுக்குங்க. ஒவ்வொரு பொருட்களும் பார்த்து பார்த்து வறுத்து ஒரு ரசப்பொடியை ரெடி பண்ணி வச்சா நமக்கு அவசரத்துக்கு இது கண்டிப்பாக கை கொடுக்கும். துவரம் பருப்பு பாருங்க, நல்லா மிதமான தணல்ல வறுபட்டுருச்சு. கடைகளில் ஈஸியாக எல்லா பொடியுமே அவைலபிள். ஆனால் வீட்டில் பண்ணும்போது அதோட சுவையும் மனமும் திருப்தியும் கண்டிப்பாக கிடைக்காது. இந்த ஒரு ரெடிமிக்ஸ் பொடியை மட்டும் சிரமப்படாமல் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுட்டோம்னா அவசரத்துக்கு இது கை கொடுக்கும், நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பருப்பும் நம்ம வறுத்து தனியாக எடுத்துட்டோம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க. நமக்கு கொஞ்சம் கசப்புத்தன்மை வேண்டாம் அப்படின்னா வெந்தயத்தை ஒரு ஸ்பூனாக கம்மி பண்ணிக்கோங்க. அரை கிண்ணி குருமிளகு. இது எல்லாத்தையுமே லோ ஃப்ளேமில் வச்சு கலர் மாறாமல் அதோட டெக்ஸ்சர் மாறாமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். அரை கிண்ணி அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன். சீரகம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா சேர்த்திக்கோங்க. சீரகம் சேர்த்ததுனால நம்ம ஜீரணத்துக்கு அது ரொம்பவே நல்லது. நான் சொல்லியிருக்கிற அளவு எல்லாமே கிண்ணி அளவு தான். கிண்ணி அளவு எடுக்கும்போது நமக்கு வேலையும் சுலபமாக முடிஞ்சிடும். எல்லா இன்க்ரீடியன்ஸுமே கரெக்டான அளவில் இருக்கும். இந்த மெஷர்மெண்ட்டில் செஞ்சிங்கன்னா உங்கள் ரசப்பொடி டாப் நாச்சாக இருக்கும். கருவேப்பிலையும் வரமிளகாவும் நல்லா கலர் மாறாமல் கருகாமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு அந்த ஈரத்தன்மை போகிற வரைக்கும் வதக்குனாலே போதும். நம்ம அமுக்கி பார்த்தா அதில் ஈரப்பதம் இருக்கக்கூடாது. ரொம்ப கருக விட்டுறாதீங்க, அப்போ டேஸ்ட்டே வேறு மாதிரி ஆகிடும். இந்த பதம் வர வரைக்கும் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே பெரட்டினாலே போதும். அப்படி இல்லைன்னா கடாயை ஸ்பீட் பண்ணிவிட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணி விட்டுருங்க. அஞ்சு நிமிஷத்தில் அதுவே தண்ணியெல்லாம் இஞ்சிடும். புளியும் அதே மாதிரி தான். புளியை ஒரு நெல்லிக்காய் சைஸில் எடுத்து நல்லா குட்டி குட்டியாக பிச்சு போட்டு கருக விடாமல் அதோட ஈரத்தன்மை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். கூடவே கட்டி பெருங்காயம் ரெண்டு கட்டி சேர்த்திக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா தனித்தனியாக ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கணும். பூண்டை அந்த மேலே இருக்கிற அந்த நூல் மாதிரி இருக்குல்ல, அந்த தோலை மட்டும் எடுத்து வச்சுருங்க. இப்போது நம்ம கையில் நல்லா பெரட்டி விட்டு ஆறுனதுக்கு அப்புறம் தான் அரைக்கணும். மில்லில் கூட அரைச்சிக்கலாம். நம்ம கொஞ்சம் குவான்டிட்டி பண்ணுறனால மிக்சர் ஜார்லேயே அரைக்கிறோம். இது ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, அப்புறம் ரசம் நல்லா கொல கொலன்னு வந்துடும். நர நரப்பாக அரைக்கணும். இப்போ கையில் எடுத்து போடுறனால பாதி பொருட்கள் கீழேயும் பாதி பொருட்கள் மேலேயும் வந்துடும். அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வந்து உப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. ரெண்டே ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள். இது எல்லாத்தையுமே நம்ம அரைக்கும் போது அது ஈக்குவலாக மிக்ஸ் ஆகிடும்.
அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் இந்த பதத்தில் தாங்க இருக்கணும். அப்போ தான் ரசம் கல்யாண வீட்டில் சாப்பிடுவோம்ல அந்த மாதிரி இருக்கும். இன்ஸ்டன்ட் ரசம் மாதிரியே இருக்காது. கடைசியாக நம்ம புளியும் பெருங்காயத்தையும் போட்டு அரைச்சோன்னா எல்லா பக்கமுமே அது மிக்ஸ் ஆகி ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அரைச்சதுக்கப்புறம் மறக்காமல் ஆற வச்சு அதுக்கப்புறம் தான் ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் மாற்றணும். ஏன்னா வேர்த்துருச்சுன்னா அந்த பொருள் வந்து கெட்டு போயிடும். நம்ம இன்ஸ்டண்ட்டாக பண்ணும்போது ஒரு சிலதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணாதான் அது ரொம்ப நாளைக்கு நமக்கு வாசனையாக இருக்கும். பூண்டை வந்து நான் தோலோடு சேர்த்துறேன். பல்ஸ் மோடில் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த பக்குவத்தில் இருந்தால் தான் நம்ம ரசப்பொடியோட அது மிக்ஸ் ஆகும்போது நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். கடாயில் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. தண்ணியை தன்மை எல்லாமே அது உறிஞ்சு எடுத்துடணும். அது வரைக்கும் நம்ம அப்படியே லோ ஃப்ளேம்லேயே ஃப்ரை பண்ணிக்கணும். அடியில் ஒட்டுதேன்னு நினைக்காதீங்க. கேஸ் ஆஃப் பண்ண உடனே அந்த தணல் கம்மியானதுக்கப்புறம் எல்லாமே பிரிஞ்சு வந்துடும். நம்ம இந்த ரச ரெசிபியை ஆயில் இல்லாமல் தானே பண்ணுறோம். ஆனால் தாளிப்புக்கு இந்த சீரகத்தையும் கடுகையும் சேர்த்திக்கணும். கடுகு நல்லா பொரியற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே ஆட்டி விட்டாலே போதும், நல்லா கடுகு பொரிய ஆரம்பிச்சிரும். இப்போ பார்த்தீங்களா நல்லா வெடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இது கூடவே சீரகத்தை நல்லா ஃப்ரை பண்ணிட்டு கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கணும். இது எல்லாமே ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சோம்ல மசாலா, அது கூடவே சேர்த்திக்கணும். சப்போஸ் உங்களுக்கு புளி தேவை அப்படின்னா நீங்கள் செய்யும்போது வேக வச்ச தக்காளியை மட்டும் சேர்த்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம பருப்பு வேக வைக்கிறோம்ல அந்த தண்ணி கூட சேர்த்திக்கலாம். தாளிப்புக்கு எண்ணெய் தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு ஸ்பூன் நீங்கள் தனியாகவே சேர்த்திக்கலாம். ஆனால் நான் இதில் சேர்த்தலை. ஏன்னா நான் இதில் ஜீரோ ஆயிலாக சேர்த்துறேன். நான் டயட்டில் இருக்கிறனால இப்போ இந்த மாதிரி ஆயில் ஃப்ரீ ஃபுட்ஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இதை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் கையில் மிக்ஸ் பண்ணுறேன், நீங்கள் கரண்டியில் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே ஈவனாக எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம மிக்சிங்கில் தான் கரெக்டான அந்த டெக்ஸ்சரே வரும். இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டன்ட் ரசம் ரெசிபியை மட்டும் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு சட்டி சோறு இருந்தாலும் காலி ஆகிடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்ஸ்டண்ட்டாக பண்ணுற மாதிரியே இருக்காது. ஒரே நிமிஷத்தில் எவ்வளோ சட்டி ரசம் வேணும்னாலும் வச்சிடலாம். இதை வந்து நான் சொன்ன மாதிரி சூடோடு போட்டுறாதீங்க, அது வேர்த்தா அந்த பொருள் அப்படியே வேஸ்ட்டாக போயிடும். இது ஆறு மாதம் வரைக்கும் வெளியில் வச்சா ஒன்றுமே ஆகாது. உங்களுக்கு ஆயில் தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் கொதிக்கிற தண்ணியில் ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் மட்டும் ஊற்றிக்கோங்க. தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த ரச ரெசிபி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம ரச ரெசிபியை பார்த்துடலாமா? நம்ம செஞ்சு வச்சிருக்கிற ரசப்பொடி எடுத்து கொதிக்கிற தண்ணிக்குள்ளே ஒரு ஸ்பூன் இல்லைனா ரெண்டு ஸ்பூன், நான் எடுத்திருக்கிறது முக்கால் லிட்டர் ரசம், அதுக்கு நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்திருக்கேன். நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டாலே போதுங்க, கம்ம கம்மன்னு இன்ஸ்டண்ட்டான ரசம் தயாராகிடும். கடைசியாக நம்ம கொத்தமல்லியை மட்டும் தூவுனா போதும், வேலை சுலபமாக முடிஞ்சிடும். எல்லா இன்க்ரீடியன்ஸும் இதுலேயே இருக்கிறனால வேலையும் ஈஸியாக முடியும், டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் ரசத்தோட லாஸ்ட்டில் ஒரே ஒரு கல் சர்க்கரை மட்டும் சேர்த்தி பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.